கோவைட்டுன்ல பள்ளி தலைமை ஆசிரி உமா துவக்கி வைத்தார் இது குறித்து அவர் பேசுகையில் ஜிஆர்ஜி கல்வி குழுமம் இது போன்ற புதுவிதமான முயற்சிகளை குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது மேலும் இந்த சாகச விளையாட்டுகளானது மாணவர்களின் மனதிற்கும் உடலுக்கும் வலிமையை தரக்கூடிய வகையில் நன்கு பயிற்சி பெற்ற நிபுணர்கள் தலைமையிலான குதிரை சவாரி விஞ்ஞான அறிவினை மேம்படுத்தும் வகையிலான விமானங்களின் வடிவமைப்பு மற்றும் மேம்பாடு உள்ளடக்கிய செயல்பாடுகள் குறித்து ஏரோ மாடலிங் மற்றும் வில்வித்தை போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றன இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளில் இருந்தும் ஐந்து வயது முதல் பதினைந்து வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் தங்கள் பெற்றோர்களுடன் பங்கேற்றனர் விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளையும் தெரிவித்தார் Good morning. It is a very proud occasion for us to inaugurate this mega event, AIM Ride Fly, by GRG Modern Scholars Cambridge International School, under the uh, proud banner of prestigious GRG institutions. The objective of this event is to enhance, to bring, and to focus. ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் இன் அ ஸ்டூடெண்ட் இந்த ஸ்கூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் ஆஃப் அ ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம வந்து அகாடமிக்ஸில் நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வேரியஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கொடுக்குறோம் பட் நாட் ஓன்லி த்ரூ அகாடமிக்ஸ் வீ கேன் ஆல்சோ பிரிங் இன் த்ரூ திஸ் அட்வென்ச்சரஸ் அண்ட் எக்ஸைட்டிங் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறத தான் டுடே வி ஆர் ஜஸ்ட் கோயிங் டு inform and tell to our children in an enjoyable manner they can take it up so the three uh, events what we are just going to bring in today is archery horse riding and arrow modeling so these three events what we have planned for our students is going to bring in various different skills ஸோ இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து த்ரூ தீஸ் இவெண்ட்ஸ் நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு போகிறோம் த ஃபஸ்ட் ஒன் இஸ் ஆர்ச்சரி ஆர்ச்சரி நம்ம வந்து ஒரு குழந்த எடுத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷன் இந்த டூ ஸ்கில்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நாட் ஒன்லி ஃபார் ஸ்போர்ட்ஸ் ஈவன் ஃபார் அகாடமிக்ஸுக்கு இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் த செகண்ட் ஒன் இஸ் ஹார்ஸ் ரைடிங் ஹார்ஸ் ரைடிங் வந்து மென்டல் பேலன்ஸ் அண்ட் ஆல்சோ டிசிப்ளின் டிசிப்ளின் அண்ட் மென்டல் பேலன்ஸ் is again another டூ இம்பார்ட்டன்ட் ஸ்கில்ஸ் ஃபார் academics. அண்ட் the third ஒன் இஸ் aero Modeling. ஆரோ மாடலிங் நீங்கள் எடுத்துகிட்டிங்கன்னா நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வந்து வெரி and அண்ட் வெரி இன்னோவேட்டிவ் மைண்ட் செட்டிங்கஸுக்கு தான் அங்கே போகிறாங்க ஸோ டு என்ஹான்ஸ் தேர் சயின்ஸ் பர்சியூட்ஸ் அண்ட் ஃபர்தர் achieve academic excellence in future this auto, arrow modeling will definitely help the children so that is the reason we have selected these three uh, events for this uh, occasion today so i definitely have to thank all the parents uh, students in Yavanda, nearly more than uh, 200 students have gathered and we are expecting more than that also ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம் அண்ட் வீ ஹாவ் டு தேங்க் ஆல் த பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் மேக்கிங் திஸ் இவெண்ட் அ வெரி கிராண்ட் சக்ஸஸ் அண்ட் வீ ஆர் ரியலி வெயிட்டிங் ஃபார் மினி மோர் சச் இவெண்ட்ஸ் வி ஆர் ஜஸ்ட் கோயிங் டு பிளானட் ஃபார் அவர் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி இன் ஃபியூச்சர் தேங்க் யூ கோவை வாய்ஸ்